ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்று 10/6/2025 செவ்வாய்க்கிழமை, வைகாசி விசாகத்தை தொடர்ந்து வர்ற வைகாசி மாத பௌர்ணமி. எப்பவுமே நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக பௌர்ணமி அன்னைக்கு கூட்டு தியானமும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் தொடர்ந்து நடத்திக்கிட்டு வர்றோம். அதுபோல் இந்த வைகாசி பௌர்ணமிக்கும் நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக அன்னதானமும் தியானமும் நடைபெற்றது. அந்த காணொலியை தான் இன்னைக்கு நாம் நம்மளுடைய சிறப்பு காணொலியாக பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம வந்துட்டு பௌர்ணமிக்கு சாப்பாடு கொடுக்கறது வந்துட்டு வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணி அங்கேருந்து சாப்பாடு வர சொல்லி மக்களுக்கு நாம் கொடுப்போம். அது வந்துட்டு இந்த முறை வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம குழு அன்பர்கள்லாம் முடிவு பண்ணியிருந்தோம்னா, நாமளே சமைச்சு மக்களுக்கு பொதுமக்களுக்கு சாப்பாடு கொடுத்தா கூட ஒரு 50 பேருக்கு 100 பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நாம் பிளான் பண்ணியிருந்தோம். அந்த பிளான் படி நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்க, முத நாளே நாம் அது சம்பந்தமாக ஒரு குழு நியமித்து நம்மளுடைய அன்பர்கள் எல்லாம் முத நாளே காய்கறி, அதே மாதிரி மல்லிகை ஜாமான்கள் இதெல்லாம் வாங்கி ஒரு பக்கம் சேர்த்துட்டோம். இது மாதிரி எங்கள்கிட்ட வந்துட்டு பாத்திரம், வாடகை பாத்திரம் தான் எடுத்துக்கிட்டோம். அதாவது பெரிய அடுப்பு வேணும்னு சொன்னாங்கல்ல, பெரிய அடுப்பு வேணும், அது பெரிய பாத்திரம், நிறைய பேருக்கு ஒரு 150 200 பேருக்கு சமைக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் நிறைய பெரிய பாத்திரம் வேணுன்றது, அதனால் வாடகைக்கு பெரிய அடுப்பு, பெரிய பாத்திரங்கள்லாம் நாம் வாடகைக்கு எடுத்திருந்தோம். இதுக்குண்டான திட்டங்களை எல்லாமே, இதுக்குண்டான செலவுகள் எல்லாமே நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் அதனுடைய ஆன்மீக அன்பர்கள் எல்லாருடைய ஒரு பங்களிப்பு அதில் இருக்குது. எல்லாரும் இந்த அன்னதான நிகழ்வு நடக்கணும், தொடர்ந்து நடக்கணும்னு தொடர்ந்து இந்த பௌர்ணமி அன்னதான நிகழ்ச்சிக்கு பொருளுதவி அளித்து இந்த அன்னதான நிகழ்ச்சியை நடத்திக்கிருக்காங்க. அது பேருதவியாக நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் அன்னதான நிகழ்ச்சிக்கு பேருதவியாக இருக்குது. அதுபோக நம்மளுடைய ஆன்மீக அன்பர்கள் அவங்களாவே வந்து காய்கறி வெட்டி கொடுத்து அந்த சமைக்கிறதுக்கு ஒரு அக்காவை நம்ம நியமனம் பண்ணியிருந்தோம், நியமிச்சிருந்தோம். அவங்களுக்கு உதவியாக மற்ற எல்லாருமே நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் ஆன்மீக அன்பர்கள் எல்லாருமே அவங்கவுங்க வந்து நிறைய வேலைகள் செஞ்சாங்க. தண்ணி பிடிச்சது, காய்கறி வெட்டி கொடுத்தது, அதே மாதிரி வந்துட்டு அடுப்பில் நின்று அந்த அவங்களுக்கு நிறைய உதவிகள் இந்த அன்னதான நிகழ்ச்சிக்கு அவங்க பேர் உதவியாக இருந்து நிறைய தொண்டுகள் செஞ்சாங்க. அதுபோல் சமைச்சு எல்லாம் ரெடியானதுக்கப்புறம் நம்மளுடைய கூட்டு தியானம் அங்கே நம்மளுடைய குடிலில் கூட்டு தியானம் நடைபெற்றது. அதுலேயும் நம்மளுடைய அன்பர்கள் எல்லாருமே, ஆன்மீக அன்பர்கள் எல்லாருமே பொது கூட்டுத்தவம் கலந்துக்கிட்டாங்க. அது ஒரு சிறப்பான கூட்டுத்தவம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் நாம் வந்துட்டு எப்பவும் போல் வழக்கமான இடத்துல நம்மளுடைய 18 சித்தர்களுடைய படத்தை வச்சு அதுக்கு முன்னாடி ஜோதி ஏற்றி நம்ம மக்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்கும் விழாவை ஆரம்பித்தோம். மக்களுக்கு நல்லா, அதாவது திருப்தியாக அவங்க சாப்பிடக்கூடிய அளவுக்கு நாம் வந்துட்டு அவங்களுக்கு இந்த திருமுறை உணவு கொடுத்தோம். சாப்பிட்டுட்டு மீண்டும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்களுக்கு சொல்லியிருந்தோம். அதேபடி வாங்கிக்கிட்டாங்க. அவங்க போதும் போதும் சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு இந்த முறை, ஏன்னா நம்மளே உணவு தயார் பண்ணதுனால அவங்களுக்கு சிறப்பாக அந்த உணவு பரிமாற்றம் அந்த நிகழ்வு ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதுபோக இந்த முறை அவங்கள நம்மளுடைய ஆசிரமத்து அருகிலேயே சாப்பிட சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு அந்த வசதியெல்லாம் அந்த இடத்துல நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். தண்ணி சாப்பிட்டாங்கன்னா அந்த பிளேட் அங்கனுக்குள்ளேயே வச்சுருங்க, அதே மாதிரி தண்ணி இருக்குது, குடிக்க தண்ணி இருக்குது, அதையும் அங்கனுக்குள்ளே எல்லா ஏற்பாடும் பண்ணியிருந்தோம். அது ரொம்ப இந்த முறை வந்துட்டு எப்போவுமே நாங்கள் ஒரு 100 பேரை எய்ம் பண்ணி அந்த இடத்துல சாப்பாடு கொடுப்போம். அந்த இடத்துல வந்துட்டு ஜிஹெச், அதாவது அரசு மருத்துவமனை தேவகோட்டையில் நம்மளுடைய தவக்குடில் இயங்குது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ஊரில் அரசு மருத்துவமனைக்கு எதிர்ப்புறம் தான் நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் இயங்குது. இதனுடைய நோக்கம் என்னன்னாக்கா, நம்மளுடைய ஜிஹெச்சில் இருக்கக்கூடிய அந்த நோயாளியாக வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு துணையாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி, ஒருவேளை சாப்பாடு நல்ல திருப்தியாகும், நல்ல சுவையான சாப்பாடு கொடுக்கணுங்கிறது நம்மளுடைய நெடுநாள் கனவு. இது வந்துட்டு நம்மளுடைய இந்த ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் ஆன்மீக அன்பர்கள் எல்லாருமே அவங்களுடைய விருப்பமும் இதுதான். அந்த அடிப்படையில் தான் நாம் அந்த இடத்துல இந்த தொடர்ந்து இப்போ வந்துட்டு 6வது மாதமாக, சாரி 4வது மாதமாக இப்போ வந்துட்டு அந்த இடத்துல நாம் உணவு அன்னதானம் கொடுத்துக்கிருக்கோம். இதுக்கு முன்னாடி நாம் வந்துட்டு வெவ்வேறு இடத்துங்களில் கொடுத்துக்கிருந்தோம். ஆர்ச் வளவுக்குள்ளே வந்துட்டு இன்ப நிலையம்னு ஒரு இடம் இருக்குது, அபிராமி மெடிக்கல் சொல்லி, அது பக்கத்தில் வச்சு நாம் உணவு அங்கே கொடுத்துக்கிருந்தோம். அதுக்கப்புறம் தான் இப்போ நம்மளுடைய அரசு மருத்துவமனைக்கிட்ட வச்சு கொடுத்தா இங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக இந்த இடத்துல நாம் உணவு கொடுத்துக்கிருக்கோம். பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு உணவு கொடுக்குறோம். அதே மாதிரி பௌர்ணமி பற்றி நாம் எப்போவுமே கொஞ்சம் சிறப்பு சொல்லுவோம் இல்லையா? இந்த பௌர்ணமியே சித்ரா பௌர்ணமி மாதிரி தான். அதாவது சூரியனுடைய முழு வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆதிக்கங்கிறது பங்குனி மாதம் ஆரம்பித்து உச்சத்தில் சித்திரையிலிருந்து கடைசியாக வைகாசியோட அதில் உச்சம் குறையுது. இனி குளிர்காலம் இனி வந்துட்டு அதோடைய காலநிலை மாறிடும், வெப்பங்கிற காலம் மாறிடும். அப்படிங்கிறது அந்த வைகாசி விசாகம், இந்த விசாக நட்சத்திரத்தில் கூட நம்ம அதுக்கு ஒரு சிறப்பாக என்ன பண்ணுவாங்க பக்தியில் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வந்துட்டு அவர் கருவறையில் நீரால் நிரப்பப்பட்டிருக்கும். அது என்னென்னா, வெயில் காலம் முடிஞ்சு நம்ம இனி அந்த கால மாற்றத்தை குறிக்கும் விதமாக இந்த மாதிரி செய்கிறது வழக்கம் திருச்செந்தூரில். அது மாதிரி சிறப்பாக இன்றைக்கு நம்மளுடைய அன்னதானம் நடந்தது, தியானம் நடந்தது. தொடர்ந்து நம்மளுடைய தவக்குடியில் தியானமும் அன்னதானமும் நடந்துக்கிட்டு வருது. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய இதுக்கு பாடுபட்ட, பொருளுதவி கொடுத்த, உழைப்பு போட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். அனைவருக்கும் இறைவனுடைய திருவுருளால் எல்லா வளமும் நலமும் பெருகட்டும். எல்லா வளமும் நலமும் பெருகட்டும். எல்லா வளமும் நலமும் பெருகட்டும். ஆத்ம வணக்கம்.
அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே.
அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே.
பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ்கண்ணியனே.
பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே.
மலை தருமகளே மடமயிலே மதிமுக அமுதே இளங்குயிலே.
மலை தரு.